ஹலோ வீவர்ஸ், கடகராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள்வாக்கின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல அவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்க போறாங்க என்பது குறித்து தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்தே அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு நாம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஜஸ்ட் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது பிரச்சனை வரப்போகுதா, எந்த மாதிரியான பிரச்சனை வரப்போகுது, நாம அதற்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு சிம்பிளான விஷயத்தை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டால் போதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். மேலும் கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன ரீதியாக ஏற்படக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதியானது உங்களுக்கு மன தெளிவானது கிடைக்கக்கூடும். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த பங்குனி மாதத்துடைய கடைசி 20 நாட்களை வைத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து காரியங்களிலுமே சராசரிக்கு விட கூடுதலாகவே பார்த்தீங்கன்னா வெற்றிகளை காணக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது கடகராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுடைய தொழில் ரீதியாக வழக்கத்தில் இருந்த வெற்றியை விட இன்னுமே அதீதமான வெற்றி கிடைத்து அதன் மூலமாக லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. சேமிப்புகள்ல ஆதாயத்தை தரக்கூடிய விஷயங்கள்ல நீங்க முதலீடுமே செய்துட்டு வரலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணத்தை நீங்க அதிகப்படுத்தி கொள்ளலாம். அதாவது பணத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே வைத்து இருக்கும்போது அந்த பணத்துடைய மதிப்பானது பார்த்தீங்கன்னா உயராதுங்க, குறையதான் ஆரம்பிக்கும். அதுவே ஒரு பேங்க்ல வச்சிருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதுவே ஒரு எஃப்டியில் போடுறீங்க அப்படின்னா அதை காட்டிலுமே இன்னும் அதிகப்படியான லாபமானது கிடைக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வால்வ் பண்ணுறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதன் மூலமாக இன்னுமே அதீதமான லாபமானது கிடைக்க கொடுங்க. எனவே இப்படி எந்த விஷயங்களில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் லாபமானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வாங்க. அதை விட்டுட்டு பணத்தை வீட்டிலேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த பணமானது பார்த்தீங்கன்னா பெருகாதுங்க, அந்த பணத்துடைய மதிப்பானது குறையதான் செய்யும் அப்படிங்கிற விஷயத்தையும் மனதில் வைத்துக்கோங்க.
திட்டமிட்டு சரியாக செயலாற்ற வேண்டுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா சில நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்து குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது கடகராசி நேயர்களுக்கு குடும்பத்துடன் தொலைவில் உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் பலருக்கு கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உடல் உபாதைகளானது ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படக்கூடிய வகையில கடகராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் குழந்தைகளை கண்டிப்புடன் வளர்ப்பீர்கள். அதே நேரம் அவங்களுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலாவும் சென்று வரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. பதற்றப்படாமல் உங்களுடைய செயல்களை செய்து முடிக்க வேண்டுங்க. அப்போதுதான் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்கக்கூடிய வகையிலையுமே நிலைமையானது இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது ஆஃபீஸ் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை விஷயமாக இருந்தாலும் சரிங்க, எந்த இடத்துலையுமே பதற்றப்படாதீங்க. நீங்கள் அதிகமாக பதற்றப்படுவதன் மூலமாக உங்களால் சரியாக யோசிக்க முடியாமல் போகலாங்க. அந்த நேர காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவின் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித நல்லதுமே நடக்க போவது கிடையாது. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும்போது கொஞ்சம் பொறுமையாக நிதானத்தோடு இருங்க, பதற்றப்படாமல் இருங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயங்களானது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கடகராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எந்த குறையுமே ஏற்படாது அப்படின்னே சொல்லலாங்க. ஆனாலுமே எதிலுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்வது இன்னுமே நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா புதிதாக முதலீடுகளை கூட்டாளிகள் கலந்து ஆலோசித்த பிறகே நம்ம செய்ய வேண்டுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முதலீட்டின் மூலமாக ஓரளவுக்கு லாபமானது கிடைக்கக்கூடும். அவசரப்பட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா எடுத்தோ கவிழ்த்தோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முதலீடு பண்ணக்கூடாதுங்க. அதே போல் உங்களுடைய நண்பர்கள் யாராவது இந்த தொழில் பண்ணு, எனக்கு லாபம் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா முன்பின் யோசிக்காம நீங்களும் அதே விஷயத்த செய்யக்கூடாதுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுடைய வேலை நமக்கு செட் ஆகுமா, டைமிங் நமக்கு செட் ஆகுமா, அந்த விஷயங்களை நம்ம செய்யலாமா, நமக்கு அந்த விஷயத்தை செய்ய முடியுமா அப்படிங்கிற சில விஷயங்களை யோசிச்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் இறங்குவதன் மூலமாக உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா காரிய வெற்றியானது உண்டாகக்கூடிய வகையிலையுமே பார்த்தீங்கன்னா நிலைமையானது அமையுங்க. அதே போல் மற்றவங்க புதிய தொழில் சொல்கிறாங்க அப்படின்னா உடனடியாக அதை ஆரம்பிக்க வேண்டாங்க. அந்த தொழிலுடைய நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா நல்ல லாபமானது கிடைக்கும். இல்லை என்றால் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குது என்பதால தான் கொஞ்சம் பார்த்து இந்த விஷயங்கள்ல நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தேவைக்கு ஏற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்க வேண்டுங்க. அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயித்து லாபமடைய நிறையவே பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளும் இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. மேலும் கடகராசி நேயர்கள் உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிலைமையானது பார்க்கும்போது கடுமையாக உழைத்தாலுமே அதில் மேலதிகாரிகள் குற்றம் காண வாய்ப்புகளானது அதிகமாக இருக்குங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக ஒவ்வொரு விஷயங்களை செய்துட்டு வந்தாலுமே அந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிப்பார்கள். இது மனதளவில் பார்த்தீங்கன்னா சங்கடத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. ஆனால் இதற்காக கவலைப்படாமல் இதெல்லாம் நம்ம தவறு செய்கிறோம், இதெல்லாம் இனி நம்ம திருத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தோடு நடந்துக்கிட்டிங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட போவது கிடையாது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் இருந்து கடன் கிடைத்து வாகனம் வாங்கக்கூடிய யோகமுமே சிலருக்கு சாதகமாக அமைய போகிறது. ரொம்ப நாட்களாகவே வீட்டிற்கு கார் வாங்கணும், வீடு வாங்கணும், அதற்காக நான் லோன் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு எதுவுமே சாதகமாக கிடைக்க மாட்டேங்குது, பேங்க்லேயுமே நான் கேட்டு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு விஷயங்களை செய்துட்டு வரலாங்க. மேலும் அலுவலகத்தில் இருந்து கடன் கிடைத்து வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது அமைஞ்சிருக்குங்க. அரசியல்வாதிகள் அனைவரையுமே அரவணைத்து செல்வீர்கள். கட்சி மேலிடத்துடைய கனிவான பார்வையானது உங்கள் மீது விழுந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அரசு அதிகாரிகளுமே உங்களுடைய நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பார்கள். அவங்களால உங்களுடைய செல்வாக்கும் தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளுமே அமையப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு அனுகூலமான திருப்பங்களானது உண்டாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பாராட்டும் பணமும் உங்களுடைய உள்ளத்தை உற்சாகப்படுத்தலாம். சக கலைஞர்கள் நட்புடன் பழகுவார்கள். அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எதுவுமே பார்த்தீங்கன்னா கிடைப்பது கொஞ்சம் சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, அதாவது கடகராசி நேயர்களாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்க்கும்போது பெண்மணிகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை காண்பீர்கள். கணவரிடம் பாசத்தோடு பழகுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மனம் மகிழ்வீர்கள். தேவையற்ற கவலைகள் சிலருக்கு தோன்றலாம். மனதை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கவலைகள் தேவையற்றவை என்பதை தன்னால் புரியக்கூடும் இல்லையா? ஸோ கவலையை தேவையே இல்லாத விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. கவலைப்படுவதால் ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா மாறப்போவது கிடையாது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாங்க. மாணவ மாணவிகள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். பழைய தவறுகளை திருத்தி கொண்டு புத்துணர்ச்சியுடன் பாடங்களை படித்துட்டு வருவீர்கள். எந்த அளவிற்கு நீங்கள் புத்துணர்ச்சியோடு செயல்படுறீங்களோ அந்த அளவிற்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. தினமுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வேப்பிலையை அர்ப்பணித்து வழிபட்டுட்டு வரல பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்கும். பொருளாதார ரீதியாக கடந்த காலங்களில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமையப்போகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க.
சந்திராஷ்டம தினங்கள்னு பார்க்கும்போது மார்ச் 22 மற்றும் 23 இந்த நாட்கள் கூடுதல் ஜாக்கிரதையோடு பொறுமையோடு இருந்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏற்படுவதை குடும்பத்தில் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார உச்சரித்துக்கோங்க. சந்திரனுடைய அருளாசியால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலையும் சுபிட்சமும் உண்டாகுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக அனுபவித்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கான தீர்வுமே கிடைக்கக்கூடிய வகையில் நிலைமையானது ரொம்பவே சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.